அமைதிக்கும் இந்த ஹீலிங் வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். மேலும் மேலும் வந்து குழந்தைகள்கிட்ட நம்ம வந்து கோபங்களை காட்டுறோம். அந்த குழந்தைகளும் பார்த்திங்கன்னா திருப்பி நம்மக்கிட்ட அதையே தான் கொடுப்பாங்க. நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை தான் அவங்க கொடுப்பாங்க. நம்ம வந்து ஆரோக்கியமாகவும் நம்ம வந்து ஒரு உள்ள ஒரு அமைதியோடு இருக்கும்போது குழந்தைகளோட இருக்கும்போதும் அவங்களுக்கும் அதை நிறைய கொடுக்க முடியும். அவங்க வளர்கிற பருவத்திலேயே அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிதலோடு நம்ம கற்றுக் கொடுக்க முடியும். அவங்களுக்கும் நீங்களே ஒரு ஹீலிங் கொடுத்து அவங்கள உடல் அளவில் அவங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்தாலும் இது ஹீலிங் படிச்சுட்டு உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்களே ஒரு ஹீலிங் பண்ணிக்கலாம். ஜுரமாக இருக்கட்டும், கோல்டாக இருக்கட்டும், அவங்க நல்லா படிக்கலை அப்படின்னா கூட நீங்களே அந்த ஹீலிங்லாம் பண்ணிக்கலாம். இந்த ஹீலிங்கை படிச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பெரிய லெவலில் உங்கள் ஃபேமிலி மொத்தமும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆரோக்கியமான குடும்பமாக இருக்கும். ரொம்ப அமைதியாகவும் ஹாப்பினஸோடு நம்ம நிறைய விஷயங்கள் குடும்பத்தோட நிம்மதியோடு நம்ம இருக்கலாம்.